Welcome to Sheela ideas. இன்னைக்கு வீடியோவில் இப்போ நிறைய பேர் வந்து செடி வைக்கிறதுக்கு சரியான மண் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன மண் கிடைச்சாலும் அந்த மண்ணை நம்ம எப்படி செடி வளர்ச்சிக்கு தேவையான நல்ல ஒரு மண்ணாக மாற்றலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து நான் பக்கெட்டில் எடுத்திருக்கிற மண் வந்து ஏற்கனவே நான் செடி வச்சு யூஸ் பண்ண மண் தான் எடுத்திருக்கேன். அதை மறுபடியும் நம்ம செடி வைக்கிறதுக்கு எப்படி நல்ல ஒரு மண்ணாக மாற்றணும் அப்படின்னா, இப்போ நார்மலாக நமக்கு கிடச்சிருக்கிற நல்ல ஒரு மண்ணாக, அதாவது இது வரைக்கும் செடியை வைக்கிற நல்ல ஃப்ரெஷ்ஷான மண் கிடச்சிருக்கு, ரொம்ப இலைதழைகள் மட்கிய நல்ல ஒரு ஆரோக்கியமான மண்ணுன்னா அதை அப்படியே நம்ம பயன்படுத்தலாம். உரங்கள் வந்து கொஞ்சம் போட்டால் போதும். பாருங்க, இது என்ன அப்படின்னா சாம்பல் ப்ளஸ் அது கூட வந்து நம்ம காய்கறி கழிவுகளை மட்க வைத்த உரத்தையும் அது கூட சேர்த்து கலந்து வச்சுருக்கிறேன். சாம்பலும் நம்ம வீட்டில் தயாரிக்கிற கம்போஸ்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து காய்கறி தோல், பழத்தோல்லாம் காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்க, நமக்கு நல்ல மண் கிடச்சிது அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு உரம் கலப்போமோ அதில் நாலு பங்கு அதிகமான உரத்தை இந்த மண்ணோட கலக்கணும். பாருங்க, மண்ணை வந்து கல்லெல்லாம் இருக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துருங்க. அதுக்கு கூட சாம்பலும் வீட்டில் தயாரித்த உரத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அதுக்கு கூட வந்து போடுறேன். இது நம்ம நார்மலான நல்ல மண்ணுக்கு எந்த பங்கு எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அதில் நாலு மடங்கு அதிகமாக உரம் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு நாலு கை அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்குறேன். நல்ல மண்ணாக இருந்தது அப்படின்னா நம்ம டைரெக்டாக அதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்தலாம். நீங்கள் எவ்வளோ உரம் கொடுக்குறீங்களோ அதை நாலு மடங்கு அதிகமாக இதில் வந்து சேர்க்கணும். ஏன்னா நீங்கள் என்ன செடி வச்சாலும் நீங்கள் கொடுக்குற உரத்தை வச்சு தான் அந்த செடி வந்து வளரப்போகுது. அதனால உரம் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குறது ரொம்ப நல்லது. மட்காத எந்த பொருளையும் அதுக்கு கூட வந்து பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா கொடுத்துருவீங்க வந்து மட்கி கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது உடனே அந்த செடியோட வளர்ச்சிக்கு வந்து சரியாக இருக்கும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போதே மண் வந்து ரொம்ப உதிரியாக மாறிடும். வந்து உங்களுக்கு நல்ல உதிரி மண் கிடைக்கல, கொஞ்சம் டைட்டாக இருக்கிறது மாதிரி களிமண் மாதிரி இருக்கிற மண்ணாக இருந்தாலும் அதிகமாக நீங்கள் வந்து உரத்தை கலந்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா உதிரி ஆயிரும். மண்ணோட அளவை நீங்கள் குறைச்சி உரத்தோட அளவை அதிகரிக்கணும். அது வந்து நல்ல ஒரு மண்ணாக வந்து ரெடி ஆயிரும். ஏன்னா எல்லா இலைத்தழைகளும் மண்ணோட வாசனை தான் இருக்கும். இறுதியாக வந்து அது மண் போல தான் நமக்கு தோற்றமளிக்கும், மண்ணோட பலன் வந்து கொடுக்கும். அதனால நம்ம உரங்களை வந்து சேர்த்தாலே போதும், நல்ல ஒரு தோட்ட மண் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிருங்க. இப்போ இதுதான் போடணுங்கிறது அவசியம் இல்லை. உங்ககிட்ட என்ன இயற்கை உரம் இருக்கோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அதில் கலந்துக்கணும். மாட்டு சாணமாக இருந்தாலும் அதை நல்லா காய்ந்த மாட்டு சாணத்தை தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மண்கலையில் செடி வச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக வளரும். ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.